ஹாய் மக்களே, இன்றைக்கி avarakkai poriyal தாங்க பார்க்க போகிறோம். அவரைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், கடுகு உளுந்து பருப்பு, கறிவேப்பிலை, தேங்காய் துருவி வச்சுருக்கேன் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி சூடானது எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டேங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ காய் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. காய் வேகிறதுக்கு அளவாக தண்ணி சேர்த்துக்கலாம். காய் நல்லா வேகட்டுங்க. அவரைக்காய் வெந்துருச்சுங்க. கொஞ்சம் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் மட்டும் அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சு கிண்டி விட்டுக்கலாங்க. மிளகாய் பொடி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, avarakkai poriyal ready ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.